ஹலோ நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் பிரியா. நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஏப்ரல் பதினொன்று பங்குனி உத்திரம். இன்றைக்கி இரவு பன்னிரெண்டு மணிக்கு நம்மளுக்கு வந்து ஏஞ்சல் நம்பர் வருது. ஸோ அதனால் நம்ம வந்து இரவு பன்னிரெண்டு மணியை ஏன் நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, நம்ம வந்து இன்றைக்கி வந்து முருகப்பெருமானுக்கு இரவு பன்னிரெண்டு மணிக்கு நம்ம சொல்லக்கூடிய இந்த ஒரு நாமத்தை வந்து பன்னிரெண்டு முறை சொன்னோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து நம்மளோட பண கஷ்டங்கள்லாம் தீருமாம். ஸோ அதனால நீங்கள் வந்து மறக்காமல் பன்னிரெண்டு மணி வரைக்கும் முழிச்சிருந்து நம்ம சொல்லக்கூடிய இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சுட்டு அதுக்கப்புறமா தூங்குங்க. இந்த பதிவை பார்க்கக்கூடிய நீங்கள் வந்து முருகபக்தர்களாக இருந்தீங்க அப்படின்னா ஓம் சரவணபவா போற்றிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்டாக போஸ்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் முருகர் சம்பந்தமான பயனுள்ள தகவல்களை நீங்கள் வந்து தொடர்ந்து பார்த்து தெரிந்து கொள்ள முடியும். இப்போ வாங்க நம்ம வந்து பதிவுக்குள்ளே போகலாம். நீங்கள் வந்து கேட்கலாம், இன்னைக்கு பங்குனி உத்திரம் நீங்கள் ஏன் பன்னிரெண்டு மணிக்கு இதை வந்து செய்ய சொல்கிறீங்க அப்படின்னு கேட்கலாம். பன்னிரெண்டு மணிங்கிறது அந்த பன்னிரெண்டுங்கிறது வந்து ஒன்று ரெண்டு அந்த நம்பர் வந்து ஒரு ஏஞ்சல் நம்பர். பன்னிரெண்டு மணியை நம்ம ஏன் சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பன்னிரெண்டு மணிக்கு நம்மளுக்கு வந்து நாளைய நாள் வந்து பிறந்துரும். பன்னிரெண்டாம் தேதி, நேரமும் பன்னிரெண்டு, தேதியும் பன்னிரெண்டு. அப்போது இந்த பன்னிரெண்டு பன்னிரெண்டுங்கிறதுக்கு அவ்வளோ ஒரு சக்திகள் இருக்குது. ஸோ நம்ம அந்த நேரத்தில் வந்து முருகப்பெருமானுக்கு நம்ம வந்து இந்த ஒரு நாமத்தை வந்து பன்னிரெண்டு முறை சொன்னோம் அப்படின்னா நம்மளோட வேண்டுதல்கள் அனைத்துமே இந்த பங்குனி உத்திர வேலையில் வந்து நிறைவேறுமா. அது என்ன மாதிரியான மந்திரம்னு நான் சொல்கிறேன். ஸோ வந்து எதனால இந்த பன்னிரெண்டை நம்ம வந்து சூஸ் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பன்னிரெண்டுங்கிறது வந்து நிறைய பேரோட லைஃப்பில் வந்து ஒரு மிராக்கிளை வந்து நடத்தும். ஸோ அந்த அந்த நம்பர் வந்து நம்மக்கிட்ட என்ன சொல்ல வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து எந்த ஒரு விஷய விஷயம் வந்து நடக்கலை, நடக்குமா நடக்காதான்னு நினச்சி குழப்பத்தில் இருக்கிறீங்களோ அதுலேருந்து வெளியே வாங்க. கண்டிப்பாக அந்த விஷயம் வந்து உங்களுக்கு வந்து நடக்கும் அப்படிங்கிறத உணர்த்துவதற்காகத்தான் இந்த பன்னிரெண்டு பன்னிரெண்டுங்கிறத நம்பர் வந்து நம்மளுக்கு வந்து அடிக்கடி கண்ணில் காட்டுமா. ஸோ அந்த அளவுக்கு ஒரு பாசிட்டிவான பவர் வாய்ந்தது தான் இந்த பன்னிரெண்டு பன்னிரெண்டுங்கிற நம்பர். உங்களுக்கும் அடிக்கடி இந்த நம்பர் தெரியுது அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட வாழ்க்கையும் வந்து ஒரு நல்ல நிலையை அடைய போவதை உங்களுக்கு உணர்த்துவதற்காகத்தான் இந்த நம்பர் வந்து நம்மளோட கண்களில் வந்து படும். ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரியான ஒரு நம்பர் இருக்கும். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு அடிக்கடி எந்த நம்பர் தெரியுதுங்கிறத நீங்கள் வந்து பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ நம்ம வந்து இன்றைக்கி சொல்லக்கூடிய அந்த நாமம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் பன்னிரு கரத்தானே போற்றி போற்றி. பன்னிரு கரத்தான்னா உங்கள் எல்லாருக்குமே தெரியும். முருகப்பெருமானுக்கு பன்னிரெண்டு கைகள். ஒவ்வொரு கைகளுக்கும் ஒவ்வொரு ஒவ்வொரு பலன்களும் உண்டு, ஒவ்வொரு புராண கதைகளும் உண்டு. ஸோ நம்ம அதெல்லாம் இப்போ தெளிவாக சொல்ல வரலை. ஸோ நீங்கள் வந்து இந்த நாமத்தை வந்து சொல்லுங்கள். உங்களுக்கு வந்து விஷயம் தெரியுதோ தெரியலையோ, நம்ம வந்து முருகப்பெருமான்கிட்ட கேட்குறோம் நம்பிக்கையோடு அப்படின்னா கண்டிப்பாக அவர் வந்து அதை வந்து நிறைவேற்றி தருவாராம். ஸோ நீங்கள் வந்து சொல்ல வேண்டிய நாமம் பன்னிரெண்டு முறை உன் பன்னிரு கரத்தானே போற்றி போற்றிங்கிறத வந்து மறக்காமல் சொல்லி பாருங்கள். உங்கள் லைஃபே சேஞ்ச் ஆகும். இந்த பதிவு வந்து கண்டிப்பாக ஒவ்வொரு பக்தர்களுக்குமே உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உபயோகமாக இருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவின் முழு பதிவை பார்த்த அனைத்து நண்பர்களுக்கும் மிக்க நன்றி.